திருச்சி வேலுச்சாமி அவர்களிடத்திலே ராஜீவ்காந்தி செத்துட்டால் என்று சொல்றார். அப்படின்னா நீங்க இதில் இருக்கிற உண்மைகளை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனா இதுல என்ன அப்படின்னா, அடுத்த நாள் அந்த விபத்து நடந்த உடனேயே போலீஸ் அதை சுத்தி இருக்கிறார்கள், யாரும் உள்ளே நுழைய விடாமல் தடை போட்டுறார்கள், தடுத்து விடுகிறார்கள். பிறகு அடுத்த நாள் காலையில் 9 மணிக்குத்தான் இந்த விசாரணை சிறப்பு புலனாய்வு பிரிவுக்கு ஒப்படைக்கப்படுகிறது. என் அன்பு மக்களே, அடுத்த நாள் காலையில் தான் இது விசாரணைக்கே உட்படுத்தப்படுகிறது. ஆனால் காலையில் வந்த தலைப்பு செய்திகளிலேயே சட்ட அமைச்சரினுடைய அறிக்கை இருக்கிறது, இந்த கொலையை செய்தவர்கள் விடுதலை புலிகள் தான் என்று. விசாரிக்கவே தொடங்குவதற்கு முன்பே விடுதலை புலிகள் தான் இந்த கொலையை செய்தார்கள் என்று எப்படி ஐயா சுப்பிரமணிய சாமிக்கு தெரியும்? பல சந்தேகங்கள். இலங்கை அதிபர் பிரேமதாசாவுக்கும் இந்த ராஜீவ் கொலைக்கும் சம்பந்தம் இருக்கலாம், விசாரிக்க வேண்டும் என்று கருத்து எழுகிறது. ஏன் அதுலத் முதலி, காமினி திசநாயகா, விக்ரமசிங்கே போன்ற பெரிய தலைவர்களின் கொலையில் இவருக்கு பங்கு இருக்கிறது. அதுபோல ராணுவத்தை திரும்ப பெறாததால் ராஜீவ் மேலே பிரேமதாசாவுக்கு கோபம் இருந்தது, அவர் கூட இந்த கொலையை செய்திருக்கலாம், விசாரிக்க வேண்டும் என்று சொன்னதற்கு அந்த பக்கம் விசாரணையை திருப்பல. இப்படி பல கேள்விகள், பல சந்தேகங்கள். ஆனால் எதற்குமே இவர்கள் செவி சாய்க்காமல் விடுதலை புலிகள் மீது பழியை சுமத்தணும் என்று முடிவு பண்ணி, மாமா வேலுச்சாமி அவர்கள் சொன்னது மாதிரி கார்த்திகேயனை அந்த விசாரணைக்கான சிபிஐ அதிகாரியாக போட்டதே ஒரு வேலை, ஒரு சதி. ஏன் அவர் சொல்றாரு, இன்னும் தான் கார்த்திகேயன் இருக்கிறாரு, ஏன் சரியான நேர்மையான அதிகாரி நீங்க அவர் இந்த தான் இருக்கிறார், கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியது என்ன? என்ன வேலுச்சாமி இப்படி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிற, ஏன் விசாரி பார்ப்போம், ரகாத்துமான் விசாரி. அதை என் அன்பு மக்கள் அவங்க விசாரிக்கிறார்களோ இல்லையோ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் நிரபராதிகள், குற்றமற்றவர்கள் என்பதை புரிந்து கொள்ளும். உண்மையான குற்றவாளிகள் கார்த்திகேயன், ரகோத்தமன், சுப்பிரமணிய சாமி, சந்திராசாமி. இதை விட கொடுமை என்னங்கிறீங்க? ஜெயின் கமிஷன்ல சந்திராசாமியை கூப்பிட்டு விசாரிக்கிறார்கள். என் அன்பு மக்களே, சந்திராசாமியை நீங்க இறங்கி வந்த கார் விலை உயர்ந்த காரா இருக்குதே, இது எங்க வாங்குனீங்க? தெரியாது, ஆனா பயன்படுத்துறேன். இதுக்கெல்லாம் இந்த இது தவணை யார் கட்டுறது? அப்புறம் இதுக்கெல்லாம் எரிபொருள்லாம் யார் போடுறது? தெரியாது, எனக்கு கொடுக்குறாங்க, நான் பயன்படுத்துறேன், அதெல்லாம் என் பக்தர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று சொல்றார். சரி, உங்களுக்கு எந்தெந்த நாடுகளெல்லாம் பக்தர்கள் இருக்கிறார்கள்? 130 நாடுகளில் எனக்கு. அப்புறம் என்னம்மா, புருனே சுல்தான், அப்புறம் கிளியோபாட்ராவா நடச்ச மார்க்கெட் எலிசபெத் டெய்லர், பிறகு கீலர் அப்படின்னு ஒரு நடிகை. இவங்கெல்லாம் என்னன்னா என்னட்ட வந்து ஆலோசனை கேட்பாங்க என்று சொல்றார். சரி, கடைசி அவர் கேட்கிறாரு, சரி அவங்கெல்லாம் புருணை சுல்தானும் யாசர் அராபத்தும் ஆலோசனை கேட்பாங்க, சரி இந்த எலிசபெத் டெய்லரும் கீலரும் நடிகைகள் உங்ககிட்ட என்ன ஆலோசனை கேட்பாங்க என்று கேட்குறாங்க. யார்? செமின் கமிஷனில் கேட்குறாரு நீதிபதி. அதுக்கு அவர் சொன்ன பதில், பிள்ளைகள் எப்படி பெற்றுக்கொள்வது என்று என்கிட்ட வந்து ஆலோசனை கேட்பாங்க. உண்மையிலே நீங்க எப்படி கரவொலி கட்டி சிரிக்கிறீங்களோ அதே மாதிரி நீதிமன்றத்திலையும் சிரிச்சிருக்கிறாங்க விசாரணையில். அப்போ என்னங்க, நீங்க சாமியார் ஒரு சன்னியாசி உங்ககிட்ட போய் இப்படி எப்படி கேட்பாங்க அப்படின்னா என்ன செய்யறது, பக்தர்கள் கேட்டால் சொல்ல வேண்டியதானே என்று சொல்றார். இதை விட கொடுமை, சுப்பிரமணிய சாமி ஐயாட்ட விசாரணை வருது. விசாரணை வந்தோடனே இவரை காட்டுறாங்க, மாமா திருச்சி வேலுச்சாமி அவர்களை. இவரை தெரியுமா? தெரியாது எனக்குன்றார். இதுல என்ன கொடுமைன்னா, உங்க கட்சியில இவர் தானங்க அகில இந்திய பொதுச் செயலாளர் இருக்கிறாரு, இவர் எப்படி தெரியலைன்னா பாருங்க, ஒரு கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளரையே தெரியாத தலைவர் உலகத்தில் ஐயா சுப்பிரமணிய சாமி அத்தர். அவர் சொல்றாரு, கட்சியில லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் ஆளாளுக்கு ஒரு பொறுப்பை போட்டு கொடுத்துருக்கேன், அதுல எனக்கு யார் என்னன்னு தெரியல. இல்ல அதில் அவரே எழுதுறாரு, 200 பாராளுமன்ற உறுப்பினர் அவர் கட்சியில் இருக்கிற மாதிரி, அதில் என்ன தெரியலைங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அப்படி இதுல கடைசியாக இவரை தெரியுமா தெரியாதானே தெரியலைங்கிறார். சரி, உங்கள் தேர்தல் நேரத்தில் நீங்கள் பிரச்சாரம் போனது, உங்கள் பயணத்திட்டம் எங்கெங்கே போனீங்கன்னு பயணத்திட்டம் இருக்குதா அப்படின்னு. அதெல்லாம் இல்லை அப்படின்னு. ஏன் உங்கள் கட்சி அலுவலகத்தில் உங்கள் பயணத்திட்டத்தின் வரைவு இருக்கும்ல அப்படின்னு. அந்த கோப்புகளை எல்லாம் அந்த ஃபைலை எல்லாம் இந்தா இருக்கார இவர் தான் திருடிட்டு ஓடிட்டாருன்னு சொல்கிறார். பாருங்க, அடுத்த கேள்வியிலேயே எப்படின்னு பாருங்க. முதல்ல எனக்கு அறவே தெரியாது, அடுத்ததுல இவர் தான் என் அலுவலகத்திலிருந்து எல்லாவற்றையும் திருடி விட்டு போயிட்டாருன்னு நீதிபதி கேட்கிறாரு. ஏன்னா இப்போத்தாயா தெரியாதுன்ன, அப்புறம் இவர் தான் திருடிட்டு போயிட்டாருங்கிறியே என்ன அப்படின்னு. எப்படிப்பட்ட அயோக்கியர்களையும் திருடர்களையும் நம்ம ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்தி அழகு பார்த்திருக்கிறோம்னு பாருங்களேன் அன்பு மக்களே. அநியாயமாக அப்பாவியாக நிரபராதிகளாக இருக்கிற நமது பிள்ளைகள் தூக்கு கயிற்றுக்கு முன்பு நிற்கிறார்கள் என்பதை நாம் நினைச்சு பார்க்கணும். இதுதான், இதற்காகத்தான் என் அன்பு மக்களே நாங்கள் கேட்பது உயிர் பிச்சை அல்ல, மறுக்கப்பட்ட நீதி என்று உரிமையோடு துணிவோடு நாம மக்கள் மன்றத்தில் கேட்கிறோம். எனது மக்கள் இனிமேலாவது ராஜீவ்காந்தியை கொன்றவர்களை விடுதலை செய்ய சொல்லுகிறார்களே என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. ராஜீவ்காந்தியை கொன்றவர்களை தண்டிக்காமல் விடுகிறார்களே என்றுதான் நாம் தவிக்கிறோம், கேட்கிறோம். அதுதான் அவர் எழுதியிருக்கிறார். உண்மையான குற்றவாளிகள் மிக உயரத்திலே பாதுகாப்பாக பதவிகளில் என் அன்பு மக்களே, அப்பாவிகள் ஒரு குற்றமும் அறியாத நிரபராதி பிள்ளைகள் நமது பிள்ளைகள் சிறைக்குள்ளே மரண தண்டனை கைதிகளாக.
அதை பார்க்கணும். அப்ப நியாயமாக இங்கே பல பேர் நினைக்கிறாங்க, நம்ம வந்து என் தம்பி பேரறிவாளன், நமது பிள்ளைகளெல்லாம் தூக்கு கயிற்றில் இருக்கிறதுனால நம்ம மரண தண்டனையை ரத்து செய்ய சொல்கிறோம், மரண தண்டனையை வேண்டாம் என்று சொல்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. உலகத்தில் யாருக்குமே மரண தண்டனை வேண்டாம் என்பதுதான் நமது நிலைப்பாடு. ஏன்னா மரணம் தண்டனையாகவே இருக்க முடியாது, அது முடிவு. பல தண்டனை, அது வந்து ஒரு குற்றம் செய்தவன் அவன் இறந்து போகிறான், ஆனால் அந்த தண்டனையை அனுபவித்துக் கொள்பவர்கள், அனுபவித்துக் கொண்டிருக்க போகிறவர்கள் அவனை பெற்றவர்கள், அவன் உடன் பிறந்தவர்கள். அதனால்தான் நாம் மரணம் தண்டனையாக இருக்க வேண்டாம் என்று நாம் கெஞ்சுறோம். உலகத்தில் பல நாடுகளின் அன்பு மக்களே, 130க்கு மேலான நாடுகள் மரண தண்டனையை நீக்கிவிட்டது. ஆனால் முதன் முதலாக மரண தண்டனையை நீக்கியிருக்க வேண்டிய நாடே இந்தியாதான். இந்தியாதான் நீக்கியிருக்கணும். உலகத்திற்கு அகிம்சையை போதித்த காந்தியின் தேசம், அற வழியில் போராடி புரட்சி செய்து விடுதலை அடைந்த தேசம் காந்தியின் தேசம். அந்த தேசம் உயிர்களை கொல்வதே பாவம் என்று போதித்த புத்தனின் பூமி மரணத்தை தண்டனையாக வைத்திருப்பதுதான் பெரிய வரலாற்று பெருந்துயரம். இதைத்தான் நாம நீக்கணும் என்று முறையிடுறோம். எல்லாரும் நினைக்கிறாங்க, நாங்க என்னமோ எங்க மாநிலத்தில் கூடங்குளத்திலையும் கல்பாக்கத்திலையும் அணு உலையை வச்சுட்டதுனால அணு உலையை எதிர்க்கிறோன்னு. இல்லை, உலகத்தில் எங்குமே அணு உலை வேண்டாம் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. எங்களுக்கு மரணம் நல்லவன் கெட்டவன் எவன் மரணமும் பாதிக்கும். ஏன் இதை சொல்ல எனக்கு உரிமை இருக்கிறது? எங்குமே மரண தண்டனை வேண்டாம், எங்குமே அணு உலை வேண்டாம் என்று சொல்ல எனக்கு ஏன் உரிமை இருக்கிறது? என் அன்பு மக்களே, அமெரிக்காவின் மிக உயர்ந்த கௌரவமாக இருந்த இரட்டை கோபுரத்தை ஒசாமா பின்லேடன் இடித்த போது அதில் இறந்த 3000 உயிர்களுக்கு அழுதவர்கள் நாங்கள். அதற்கு பதிலுக்கு பதில், பழிக்கு பழி என்ற ஆப்கானிஸ்தான் என்ற நாட்டையும் ஈராக் என்ற நாட்டையும் அமெரிக்கா அழித்து ஒழித்த போது அதற்காகவும் அழுதவர்கள், துடித்தவர்கள், போராடியவர்கள் நாங்கள். சதாம் ஹுசேனின் தூக்கு கழுதோம், பெனாசிர் பூட்டோவின் மரணத்திற்கு அழுதோம், சோமாலியாவின் பசிக்கு நாங்களும் பட்டினி கிடந்தோம். ஹிரோஷிமா நாகசாகியில் விழுந்த குண்டு எங்கள் தலையிலும் விழுந்தது, எங்கள் தலையிலும் விழுந்தது. என் அன்பு மக்களே, எல்லாவற்றிற்கும் நாங்கள் அழுதிருக்கோம். குஜராத்தின் பூகம்பத்திற்கும் அழுதோம், அங்கே நடந்த கலவரத்திற்கும் நாங்கள் அழுதோம். அங்கே விழுந்த காயம் எங்களுக்கும் விழுந்தது. ஆந்திராவிலே அடிக்கடி வருகிற வெள்ளச்சேதத்தில் உயிர் நீக்கிற மக்களுக்காக நாங்களும் கலங்கினோம், அழுதோம். உடலில் எங்கு காயம்பட்டாலும் முதலில் கண்ணழுவது போல இந்த உலகத்தில் எங்கு காயம்பட்டாலும் தமிழர் மண் அழுதது. என் அன்பு மக்களே, இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. போர் நடந்து கொண்டிருக்கிறது.
குருவி சேர்த்தது போல சிறுக சிறுக எமது மக்களின் உழைப்பிலிருந்து பணத்தை சேர்த்து போரை நடத்தி கொண்டிருக்கிறான் தாயக விடுதலைக்கு எங்கள் தலைவன். மாளிகை இல்லை, பெரிய கட்டடங்கள் இல்லை, சிறிய வீடுகள், ஓட்டு வீடுகள், கூரை வீடுகள், இதுதான் எமது மக்களின் வாழ்விடங்கள். ஏனால் எந்த நேரமும் கொண்டு விழலாம், அழித்து ஒழிக்கப்படலாம் வீடு. இந்த நிலையில் வாழ்ந்த போது கூட எனது அன்பு மக்கள், ஈழத்தில் எனது உறவுகள், என் அன்பு உறவுகளே, என் அருமை சொந்தங்களே, சோமாலியாவின் பசி, பஞ்சடைஞ்ச தலை, குழி விழுந்த கன்னம், ஒட்டிய வயிறு, எலும்பும் தோலுமாக இருக்கிற குழந்தையின் படத்தை போட்டு பசியோடு இருக்கிற இந்த தேசத்தில் வாழுகிற மக்களுக்கு உதவுங்கள் என் உறவுகளே என்று எனது தலைவன் சொன்ன கட்டளைக்காக பல லட்ச ரூபாய் பணத்தை திரட்டி அனுப்பிய மக்கள் எனது உறவுகள். அந்த சூழலில் கூட பிற மனிதன் துயரத்திற்கு இறங்கிய பிள்ளைகள் நாங்கள். எங்களைப் போல மாந்தநேயம் கொண்ட ஒரு மகத்தான பேரினம் உலக வரலாற்றில் என்றுமே இருந்ததில்லை, இருக்க போறதும் இல்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடிய முதல் புலவன் உலக வரலாற்றில் என் பாட்டன் கணியன் பூங்குன்றன் தான். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் என்று பாடியதும் எனது பாட்டன் தான். நினைச்சுப்பாரு. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுளெல்லாம் தலை என்று பாடியவன் எனது பாட்டன். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும் என்று பாடிய பொதுவுடைமை பாடியவனும் எனது பாட்டன் அகத்தியன். எனக்கில்லாத உரிமை எவனுக்கு உண்டு? என்னை போல இந்த உலகத்தை ஆற தழுவி அன்பொழுக நேசித்த பிள்ளை எவன் உண்டு இந்த நாட்டிலே? ஒருத்தனும் இல்லை. அந்த உரிமையில் தான் சொல்லுகிறோம் என் அன்பு மக்களே, எல்லாருக்காகவும் அழுத எங்களுக்காக அழுவதற்கு இந்த உலகத்தில் ஒருவனுமே இல்லை என்பதுதான் வரலாற்றின் பெருந்துயரம். எல்லாருக்காகவும் அழுதோம். மைக்கேல் ஜாக்சன் என்ற ஒரு நடன கலைஞன் செத்ததற்கு உலகம் முழுமைக்கும் அழுதது என் அன்பு உறவுகளே. என் இனம் மொத்தமும் செத்ததற்கு உலகத்தில் ஒருவன் கூட அளவில்லை. இதுதான் பெருங்கொடுமை. அப்ப இதையெல்லாம் இளைய தமிழ் பிள்ளைகள் ஆள் மனதுக்குள் ஆழ பதிந்து கொள்ள வேண்டும். சும்மா வெட்டித்தனமா கத்தல, அணு உலை கூடாது அணு உலை கூடாதுன்னா ஏன் கத்துறோம்? அதுக்கு என்னமா அணு உலை எதிர்த்து போராடுறவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டிலேருந்து அமெரிக்காலேருந்து காசு வருது, அணு உலையை ஆதரிச்சு போராடுறவங்களுக்கெல்லாம் இங்கே ரஷ்யாவிலேருந்து காசு வருதா?
பைத்தியக்கார பயிலுங்க. சீமா விடுதலை புலிகள் ஆதரிக்கிறான், ஈழ விடுதலை ஆதரிக்கிறான். பிரபாகரன் 2500 கோடியை கொடுத்துட்டு போயிட்டாரு. என்னும்போது எட்டி பார்த்தியா? செத்து போன பிணத்தை எண்ணிக்கிட்டு இருந்த என் தலைவனுக்கு எனக்கு பணத்தை எண்ணி கொடுக்க விடா நேரம் இருக்கு. முட்டா பேலு முட்டா பேலு பேசிட்டு திரிறான் பல பேர். பிச்சை எடுத்து கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு பார்த்து 2500 கோடி இருந்தால் நான் அதுக்கிட்ட இந்த வேலையை செய்ய வரேன். 500 கோடியை ராஜபக்சே கொடுத்தா நாட்டை பிரித்து எனக்கு எழுதி கொடுத்துட்டு போயிடுவேன். அயோக்கிய பேரு. அவர் இங்கே திருப்பதிக்கு வராரு. இந்தியா சிவப்பு கம்பளம் விரித்து வரவே இருக்குது. எங்கள் ஐயா கலைஞர் கருப்பு கொடி காட்டி வர எதிர்க்கிறார். 7 தடவை வந்தார். அப்போ இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு தெரியல. மகளை வீட்டுக்குள்ள போய் பார்த்துட்டு வர சொல்லிட்டு வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வாமான்ட்டு ரோட்டுக்கு வரும்போது எதிர்க்கிறார், வராத. இதை ஒரு கேடுகட்ட கேவலங்கட்ட ஒரு ஈனத்தனமான அரசியல் நிலைப்பாடு. இதை நீ புரிஞ்சுக்கணும். இதுக்கு முறை போர் நடந்த முறை அந்த வெற்றியை கொண்டாட இதே திருப்பதிக்கு வந்தான் ராஜபக்சே. அன்னைக்கு தடுக்காத இந்த தலைவர்கள் இன்னைக்கு பாய்ந்து பாய்ந்து தடுக்க காரணம் என்ன? காரணம் என்ன? சீமான் என்கிற சின்ன பயல் அவன் கூட இருக்கிற தம்பிகளும். ஏன் காசு கொடுக்காம கூட்டம் நடத்தி மக்களை வந்து அவனை கூடி கேட்கறது அவன் கூட்டத்துக்கு தான். திமுக கூட்டமா திமுக கட்சி கூட்டம், அதிமுக கூட்டமா அதிமுக கட்சி கூட்டம், காங்கிரஸ் கூட்டமா காங்கிரஸ் கட்சி கூட்டம், விஜயகாந்த் கட்சி கூட்டமா அவர் கட்சி கூட்டம். ஆனா நாம் தமிழர் கட்சி கூட்டமா மக்கள் கூட்டம். ஏன் மொத்தமாவே 15 பேர் தான் கட்சியில் இருக்கிறான். ஆனா மக்கள் 15,000 பேர் இருக்கிறான். இந்த பயம் இதுவரைக்கும் காமன்வெல்த் விளையாட்டு போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளராக ராஜபக்சே வரும்போது எதிர்க்காதது ஏன்? இப்ப சாஞ்சிக்கு வந்தாரு அப்ப எதிர்க்காதது ஏன்? இதுக்கு முன்னாடி இந்த இதே திருப்பதிக்கு வந்து சாமி கும்பிடும்போது தடுக்காதது ஏன்? இதெல்லாம் எவ்வளவு பெரிய கீழான ஒரு அரசியல் நிலைப்பாடு என்று அறிவில் சிறந்த எனது அன்பு உறவுகள் சிந்திச்சு பார்க்கணும். இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை. இதெல்லாம் என்னைக்கு தடுத்திருக்கணும் என் அன்பு மக்கள். ஏன் வராரு அவரு? அங்கே இருக்கிற எனது கோயில்களையெல்லாம் இடித்து தரமட்டமாக்கி விட்டு, எனது பாட்டன் சிவன், எனது பாட்டன் முருகன், எங்கள் வழிபாட்டு தலங்களை இடித்து தரமட்டமாக்கிவிட்டு இங்கே வணங்க வர அவசியம் என்ன? அவசியம் என்ன? மானங்கட்ட தமிழனை போல ஒரு இனம் ஏதாவது உண்டா? எவனாவது உண்டா? முல்லை பெரியாற்றில் தண்ணி தர மறுக்கிறான் மலையாளி. நீ எதுக்கு போற ஐயப்பனை கும்பிட? உனக்கு சாமி இல்லை? நீ இவ்வளவு பெரிய ஆளு, நீ ஒரு நாளா யோசிச்சு பாரு, உனக்கு சாமி இல்லை? உனக்கு சாமி இல்லை? உனக்கு உன் இனத்தில் இதுவரை ஒரு தலைவன் இருந்தது உண்டா? உனக்கு ஒரு தலைவன், உன் மொழியை தாய்மொழியாக கொண்டு உன் ரத்தத்திலே பிறந்தவன், உன் இனத்திலே பிறந்தவனை இதுவரை நீ தலைவனாக ஏற்றது உண்டா? இல்ல. சொல்லு பாப்போம். இதுவரை இல்லை. உன்னை எவனாவது தலைவனாக ஏற்றது உண்டா? அதுவும் இல்லை.
சோனியா காந்தி எல்லாம் தலைவின்றிய, ராகுல் காந்தியை இளைய தலைவர் இன்றிய, அவர் மகன் என்ன சொல்வ, இளைய இளைய தலைவர் என்றியா? என்னைக்கு உனக்கு மான ரோசம் சூடு சொரணை எல்லாம் வரப்போகுது? என்னைக்கு உனக்கு தன்மானம்னு ஒன்று தெரிய போகுது? என்னைக்கு நீ அறிவு தெளிவு வருவ? அரசியல் புரிதல் உனக்கு என்னைக்கு வரும்? உன்னை எதுக்காவது உனக்கு சேர்க்கிறான் அவனுக்கு? நீ பேசுறது புரியுமா? உன் கவலை தெரியுமா? உன் கண்ணீர் தெரியுமா? நீ 22 மணி நேரம் மின்சாரம் இல்லாமல் இருக்கிறாயினாவது ராகுல் காந்திக்கு தெரியுமா? சொல்லு பார்ப்போம். அவரை சொல்றாங்க, ஒரு குடிசையில் போய் உட்கார்ந்து அப்படியே சாப்பிட்டுட்டாரு பாருங்க. ஒரு ஏழை குடிசையில் போய் ஓலை குடிசையில் உட்கார்ந்து தட்டில் சோறு வாங்கி சாப்பிட்டாரு. எவ்வளோ பெரிய தலைவருன்றான். டே, ஒரு நாள் ஓலை குடிசையில் உட்கார்ந்து சாப்பிட்டேன் பெரிய தலைவர்னா, பிறந்ததுலேருந்தே அந்த குடிசையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க நாங்கெல்லாம் எவ்வளோ பெரிய தலைவர், எவ்வளவோ பெரிய தலைவர் இல்லையா? தொடர் வண்டியில பயணம் செஞ்சிட்டாரு, அதுல போக கூட காசு இல்லாம நடந்து போறவன் எவ்வளவு பெரிய தலைவர். எங்களை காலங்காலமா அந்த ஓலை குடிசையிலையும் வெறுங்காலோடு இந்த வீதியிலையும் நடக்க வைத்தது யாரா இந்த நாட்டுல? அரை நூற்றாண்டுகளாக இந்த நிலத்தை ஆண்ட காங்கிரஸ் கட்சி தானடா எங்களை ஓட்டாண்டியாக ஓலை குடிசையில படுக்க வச்சது. அதை பேச ஒருத்தன் உண்டா? இல்ல. என்னைக்கு நீ ஏற்றுக்கிற? கும்பிட உனக்கு சாமி இருந்தது உண்டா? ஏன் உன் மாரியாத்தா என்னாச்சு, உன் காளியாத்தா என்னாச்சு, உன் சோனையா என்னாச்சு, உன் கற்பனை என்னாச்சு, உன் சொல்லமாடை என்னாச்சு, உன் சிவன் என்னாச்சு, உன் முருகன் என்னாச்சு? டேய், ஐயப்பன் கோயிலுக்கு போய் இடிச்சுக்கிட்டு சாகுறியே, எதுக்கு போற? எதுக்கு போற? 6 படை வீடு, 6 படை வீடு என் பாட்டன். 6 படை வீடு கொண்டவன் எனது பாட்டன் முருகன். 6 படை நாடு கொண்டவன் என் தலைவன் பிரபாகரன். அதை நீ புரிஞ்சுக்க. நான் சொன்னேன், என் பாட்டன் முருகனுக்கு கூட 6 படை கொண்ட வீடுதான் உண்டு. என் தலைவன் பிரபாகரனுக்குத்தான் 6 படை கொண்ட நாடு இருந்தது. ஏன் என் பாட்டன் ஒரே இடத்துல இல்லாம 6 இடத்துல போயிருந்தேன்? நம்ம பிள்ளைய வரும்போது இடிச்சு கிடிச்சுக்கிட்டு இடிசல்ல செத்துறப்படாது, பொம்பளை பிள்ளையெல்லாம் வந்தா நசுக்கி கிசிக்கிறப்படாது. 6 இடத்துல போய் நின்னோம்னா பிரிஞ்சு திருத்தணிக்கு போவான், திருச்செந்தூர் போவான், பழனிக்கு போவான், அப்படி பிரிஞ்சு போகட்டும்னு இருந்தேன். அவனை நீ என்னைக்காவது மதிச்சிருக்கிறியா? என்னைக்கு? தமிழனுக்கு இக்கரைக்கு அக்கறை பச்சை. தன் மனைவியை விட அடுத்தவன் பொண்டாட்டி எப்பவுமே தலைவன் தமிழனுக்கு அழகா தெரியும். ஒரு ஈன மனநிலை, ஒரு உளவியல் நோய். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்கிறான். All the glitters is not கோல்டுங்கிறான் ஆங்கிலத்தில். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, மின்னுவதையெல்லாம் தங்கம் என்று நம்பி ஏமாறாதேங்கிறான். தமிழ ஒரு பழமொழி வச்சிருக்கான், இக்கரைக்கு அக்கறை பச்சை.
என் சாமிக்கு ஓன் சாமி ஒசத்தி. இந்த நோய், இந்த மனநிலை மாறாத வரை இந்த இனம் வாழாது. உனக்கு மான ரோசம் இருந்தா போகாத. எதுக்கு கேரளா போற? எதுக்கு ஆந்திரா போற? எதுக்கு போற? ஏன் திருப்பதிக்கு போற? உன்னை கொண்டு, உன் இனத்தை கொன்று ஒழித்தவன், உன் அக்கா தங்கையை கொன்று ஒழித்து இறந்த பிணத்தை புணர்ந்து அம்மனமாக்கி உலக அரங்களை உன்னை அவமானப்படுத்தின அயோக்கியன் ராஜபக்சே வர்றான் அந்த கோயிலுக்கு. என் சகோதர இன மக்களை கொன்றொழித்த ராஜபக்சே இந்த கோயிலுக்கு வரக்கூடாது என்று ஆந்திராவிலிருந்து ஒரு அறிக்கை வந்ததுண்டா? ஒரு கண்டனம் உண்டா? நீ இந்தியன் நினைக்கிற, திராவிடன் நினைக்கிற. யாரு திராவிடன் சொல்லுவாப்ப? எவன் திராவிடன்? திராவிட சகோதரன் இருந்தா என் திராவிட சகோதரர்களை கொன்றொழிக்கிற சிங்களன், என் திராவிட மீனவனை கொன்றொழிக்கிற சிங்களன் என் நிலத்திற்கு வரக்கூடாது என்று எவனா சொல்றானா? அப்ப நம்மளை எவன் மதிக்கிறான்? எவன் உன்னை இந்தியன் மதிக்கிறானா? இல்ல உன்னை என்ன திராவிடன் எவனா மதிக்கிறானா? எவன் மதிக்கிறான் உன்னைய? சிங்கள ராணுவத்திற்கு பயிற்சி கொடுக்காதேன்னா ராணுவ அதிகாரி சொல்ற, அந்த அமைச்சர் சொல்றாரு, ஏ கே ஆந்தோனி, தமிழ்நாட்டுக்குள்ள கொடுக்கல, நாங்க இந்தியாவுக்குள்ள கொடுக்குறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாடு வேற நாடு, இந்தியா வேற நாடு, அதான அர்த்தம். அப்ப இதையெல்லாம் ஆழமா சிந்திச்சு பார்க்கணும். சும்மா அந்த ராஜீவ்காந்தி மரணத்தையே வச்சு பூச்சாண்டி பூச்சாண்டி. நான் தான் சொன்னேன் ராமேஸ்வரத்தில், டேய் 21 வருஷமா ஒரு அழுகுன பணத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு அலைகிறீங்களடா, ஏன்? நான் எங்கள் அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலை என்ற பெருங்கனவை முன்னிறுத்தி அரசியல் செய்கிறோம். நீ இந்த ராஜீவ்காந்தி மரணத்தை, தான் என் தம்பி சொன்னானே, கேரளாவில் ராஜீவ்காந்தி மரணத்தை பேச மாட்டேங்கிறான், ஆந்திராவில் பேச மாட்டேங்கிறான், டெல்லியில கூட பேச மாட்டேங்கிறான். இந்த தமிழ்நாட்டுக்கு வந்தால் ராஜீவ்காந்தியை கொண்டுட்டாங்க, ராஜீவ்காந்தியை கொண்டுட்டாங்க. என்னை வந்து கேட்குறாரு, ராஜீவ்காந்தி வந்து கனடாவில் கைது பண்ணி வச்சுக்கிட்டு என்னை கேட்குறாங்க, நீ ராஜீவ்காந்தி கொலையை நியாயப்படுத்துறியா? இல்லை, கொலையெல்லாம் நியாயப்படுத்தலை. நான் ராஜீவ்காந்தி அமைதிப்படையை எங்கள் நாட்டுக்கு அனுப்புனது, ஈழத்துக்கு அனுப்புனது பெரிய தவறு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதில் உறுதியாக இருக்கிறேன். அது தவறுன்னு சொன்னீங்கன்னா அந்த கொலை நியாயம் ஆயிருதுல்ல. இதிலே ஒரு அரை மணி நேரம் கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி என்னை பிடிச்சி இழுக்கிறேன். சே எஸ்ஆர்னோ, ராஜீவ்காந்தியை கொன்னது சரியா, அது மரணம் சரிங்கிறியா தவறுங்கிறியா? இல்லைங்க, அதை நான் நியாயப்படுத்தலைங்க. ஆனால் இந்த அமைதிப்படை, அது அப்படி அமைதிப்படை அனுப்புனது நீ சொன்னீங்கன்னா இது சரின்னு ஆயிருதுல்ல. இதையே பேசிட்டுக்கிறேன். விசாரிக்கிற யாரும் ஒரு சீக்கியம். நானும் தப்பிக்க வழி இல்லாமல் அப்போ நீ இந்திரா காந்தி கொலையை நியாயப்படுத்துறியான்னு கேட்டேன். அதுக்கப்புறம் இப்போ பாருங்க, இப்போ சரி நெக்ஸ்ட் கொஸ்டின் எப்படி இருக்குது பாருங்க. அடிக்க ஆள் இல்லை, அடிக்க ஆள் இல்லை. இந்திரா காந்தி அவர்கள் என்ன செஞ்சாங்க? பிந்திரன்வாலையே வளர்த்து விடுறாங்க. அப்புறம் பிந்திரன்வாலையை ஒடுக்கிறதுக்கு பொற்கோயிலுக்குள்ள இராணுவ தலைப்பி அடிக்கிறாங்க. இராணுவத்தில் அந்த ரெஜிமெண்ட்ல என்ன வருது, இராணுவ படைப்பிரிவில் தமிழர்கள் அதிகமாக உள்ள படைப்பிரிவை பொற்கோயிலுக்குள்ள அனுப்பிடுறேன். இதெல்லாம் நம்ம ரொம்ப ஆழமாக சிந்திக்கணும். திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டது இதெல்லாம்.